பாசமான சகோதர சகோதரிகளே, இவ்வுலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்து நாம் எவ்வாறு இவ்வுலகத்தில் பயணிக்க வேண்டும் என்ற வழிமுறையையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அதே நேரம் நிச்சயம் ஒரு நாள் இவ்வுலகத்தை விட்டு நாம் அனைவரும் விடை பெறுவோம். எமக்கு முன்னோர்கள், எமக்கு முன்னால் இவ்வுலகத்தில் வாழ்ந்தவர்கள் எவ்வாறு இந்த உலகத்தை விட்டு விடை பெற்றார்களோ அதுபோன்றுதான் நாமும் ஒரு நாள் இவ்வுலகத்தை விட்டு விடைபெறுவோம். 44வது அத்தியாயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். கம் தரகு மின் ஜன்னாத்தி வ உயூன் வ சுரூஇ வ மகாமின் கரீம் வ நஅமத்தின் கானு ஃபீஹா ஃபாக்கிஹீன் கதாலிக் வ அவ்ரஸ்னாஹா கௌமன் ஆகரீன் ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமா வல் அர்த் வமா கானு முன்தரீன். கம் தரகு மின் ஜன்னாத்தி வ உயூன், எத்தனை எத்தனை அழகான தோட்டங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், எவ்வளவு அழகான கண் குளிர்ச்சியான தோட்டங்களை நீங்கள் காணுகிறீர்கள். வ மக்காமின் கரீம், எவ்வளவு உயர்ந்த மாளிகைகளையும் விவசாய நிலங்களையும் நீங்கள் காணுகிறீர்கள். வ நஅமத்தின் கானு ஃபீஹா ஃபாக்கிஹீன், காலையிலும் மாலையிலும் அந்த தோட்டங்களிலும் அந்த மாளிகைகளிலும் அந்த விவசாய நிலங்களிலும் எவ்வளவு நபர்கள் இன்பங்களை அனுபவித்தார்கள். இப்பொழுது அவர்களை எங்கே நீங்கள் காணுகிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறார். தோட்டங்களை நீங்கள் காணுகிறீர்கள், மாளிகைகளை நீங்கள் காணுகிறீர்கள், உயர்ந்த கண்குளிர்ச்சியான இடங்களை நீங்கள் காணுகிறீர்கள். ஆனால் இவைகளை எல்லாம் உருவாக்கியவர்கள் இப்பொழுது எங்கே? கதாலிக், அவ்வாறுதான். எவ்வாறுதான் வஅவ்ரஸ்னாஹா கௌமன் ஆகரீன், அதை உருவாக்கியவர்கள், அதில் இன்பம் அனுபவித்தவர்கள், அவர்களுக்கான நேரம் வந்தது, இவ்வுலகத்தை விட்டு அவர்கள் விடை பெற்றார்கள். கதாலிக், அவ்வாறுதான் நீங்களும் ஒரு நாள் இவ்வுலகத்தை விட்டு விடை பெறுவீர்கள். ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமா வல் அருத் வமா கானு முந்தரீன், இவ்வுலகத்தில் உருவாக்கியவர்கள், உலகத்தையே கிடுகிடுங்க வைத்தவர்கள், உலகத்தில் மாபெரும் கோட்டைகளையும் கொப்பளங்களையும் கெட்டி கண்குளிர்ச்சியோடி வாழ்ந்தவர்கள், அவர்கள் இவ்வுலகத்தை விட்டு விடை பெற்றதற்காக ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமா, வானம் கண்ணீரை சொரியவில்லை, பூமி அவர்களுக்காக துக்கப்படவில்லை, கண்ணீர் வடிக்கவில்லை. ஒமா கானு முந்தரீன், அவர்களுக்கு இவ்வுலகத்தை உருவாக்கிய ஒரே காரணத்திற்காக இவ்வுலகத்தில் அவர்கள் வாழுவதற்கு வாய்ப்புகளும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. கதாலிக், அவ்வாறுதான் ஒரு நாள் நீங்களும் இவ்வுலகத்தை விட்டு விடைபெறுவீர்கள் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறார். இப்ப என் அன்பு சகோதரர்களே, அல்லாஹுவின் பக்கம் திரும்புங்கள் என்றால் நிச்சயம் ஒரு நாள் நாம் அனைவரும் அல்லாஹுவின் பக்கம் திரும்புவோம். ஒரு நாள் இவ்வுலகத்திலிருந்து நாம் அனைவரும் விடைபெறுவோம். யா அய்யுஹன் நாசு இன்ன வஅதல்லாஹி ஹக்குன் ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா. ஓ மனிதா, அல்லாஹுனுடைய வாக்கு உண்மையானது, நிச்சயம் அல்லாஹுனுடைய வாக்கு உண்மையானது, உலகம் உன்னை ஏமாற்ற வேண்டாம் மனிதா, அல்லாஹ் பதிவு செய்கிறார். யா அய்யுஹன் நாஸ், ஓ மனிதா, இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், நிச்சயம் அல்லாஹுனுடைய வாக்கு உண்மையானது. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, உலகம், உலகத்தினுடைய இன்பங்கள் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். என்ன அர்த்தம்? இவ்வுலகத்திலிருந்து ஒரு நாள் நீங்கள் அல்லாஹுவின் பக்கம் திரும்புவீர்கள், அல்லாஹுவின் பக்கம் மீளுவீர்கள். நாம் அல்லாஹுவின் பக்கம் திரும்புவதற்கு முன்னால் நம்முடைய பாவங்களை நினைத்து அல்லாஹுவிடத்தில் ஒப்பு கொடுத்து அல்லாஹுவின் பக்கம் நாங்கள் சரணடைய வேண்டும். என் பாசமான சகோதர சகோதரிகளே, பாவ மன்னிப்பை பற்றி அதிகம் உங்களுக்கு தெரியும், பாவ மன்னிப்பினுடைய சிறப்புகளை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு ஞாபகமூட்டி கொண்டு என்னுடைய உரைகளுக்குள்ளாக நான் பயணிக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான், ஃபமன் தாப, யார் பாவ மன்னிப்பு தேடுவார்களோ, இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யாத்திஹிம் ஹஸனாத். என் அன்பான சகோதரர்களே, நாம் பல்வேறு பாவங்களை காலையிலும் மாலைகளிலும் செய்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் அல்லாஹ் சஹீஹுல் புகாரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அல்லவா, அல்லாஹ் மனிதனை பார்த்து பேசுகிறான், யப்ன ஆதம், ஓ ஆதமினுடைய மகனே, காலையிலும் நீ பாவம் செய்கிறாய், மாலையிலும் நீ பாவம் செய்கிறாய். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் பாவம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான், இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன், உன்னுடைய பாவத்திற்காக நீ அழுதால், நீ செய்த பாவத்தை முன்னிறுத்தி என்னிடத்தில் ஒப்பு கொடுத்தால், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று என் பக்கம் நீ மீண்டு வந்து விட்டால் உங்களது பாவங்களை நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத்தின், நீ எவ்வளவு பாவம் செய்தாயோ அத்தனை பாவத்தையும் நான் நன்மையாக மாற்றி விடுகிறேன். அல்லாஹ் அக்பர். நம்மில் விபச்சாரம் செய்தவர்கள் உண்டு, நம்மில் ஆபாச படங்கள் பார்த்தவர்கள் உண்டு, நம்மில் வட்டி வாங்கியவர்கள் உண்டு, நம்மில் ஃபர்தான தொழுகைகளை கதா செய்தவர்கள் உண்டு, நம்மில் பிற மனிதர்களுக்கு அநீதம் செய்தவர்கள் உண்டு, அல்லாஹுவினுடைய விஷயத்தில் வரம்பு மீறி நடந்தவர்கள் நம்மில் உண்டு. எவ்வளவு பாவங்களை அல்லாஹ் எழுதி வைத்திருப்பார். அல்லாஹ் கஃபூருன் ரஹீமுன், மன்னிப்பவன் இரக்கமுடையவன். அவன் முன்னால் நாம் சரணடைந்தால், அவனுக்கு முன்னால் நாங்கள் கண்ணீரை வடித்தால், எம்முடைய பாவங்கள் எவ்வளவு இருந்ததோ அவ்வளவு பாவத்தையும் யுபத்திலுல்லாஹு செய்யஆத்திஹிம் ஹஸனாத், நன்மைகளாக நாம் அதை புரட்டி விடுவோம், மாற்றி விடுவோம் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான் என்று சொன்னால், ஷஹ்ரு தௌபா இந்த மாதத்திற்கு சொல்வார்கள். இது தௌபாவினுடைய மாதம், அல்லாஹ்விடத்தில் சரணடையக்கூடிய மாதம். எவ்வாறு அல்லாஹ்விடத்தில் சரணடைவது? நம்ம எல்லோருக்கும் ஒரு ஆசை உண்டு, நானும் தௌபா செய்ய வேண்டும், நானும் தௌபா செய்கிறேன், நானும் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். ஆம், எவ்வாறு மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது? எம்முடைய மூத்த மார்க்க அறிஞர்கள் இமாம் நவவி உட்பட 3 நிபந்தனைகளை எமக்கு முன்னால் வைக்கிறார்கள். நம்முடைய பாவங்கள் அனைத்தும் அல்லாஹுவால் மன்னிக்கப்பட வேண்டுமையானால், நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நன்மைகளாக புரட்டப்பட வேண்டுமையானால், ஒரு 3 நிபந்தனைகளை தௌபாவிற்கு எம்முடைய முன்னோர்கள், ஹதீஸினுடைய அறிஞர்கள், எம்முடைய சலஃபுகள் வைக்கிறார்கள். அதில் முதல் நிபந்தனை ஐயுக்லா அனில் மஅசியா, அந்த பாவத்தை விட்டு முதலில் விலகுவது. இந்த பாவத்தை விட்டு முதலில் விலகுவது. நாம் பாவம் செய்து கொண்டே இருப்போம். நம்மிலே பல சகோதரர் வட்டி வாங்கி கொண்டே இருப்பார். ஆனால் இது போன்ற ஜும்மாக்களில் அல்லது இது போன்ற ஹுத்துபாக்கள், இது போன்ற நசீகத்துகளில் கண்ணீர் வடிப்பார், இரவு நேரத்தில் தஹஜ்ஜத்தில் கரங்களை உயர்த்துவார். ஆனால் அந்த பாவத்தை விட்டு அவர் விலக மாட்டார். ஃபலா தலூமன்ன இல்லா நஃப்ஸா, உனது ஆன்மாவை நீயே நிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். அப்ப முதலில் அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டுமையானால் முதல் நிபந்தனை என்னவென்று சொன்னால், தௌபாவினுடைய முதல் நிபந்தனை, அந்த பாவத்தை விட்டு நாம் முதலில் வெளியேற வேண்டும். அந்த பாவத்திற்கான சந்தர்ப்பத்தை விட்டு நாம் வெளியேற வேண்டும். சஹீஹுல் புகாரி 99 கொலைகளை செய்துவிட்டு நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஒரு பெரிய அறிஞரிடத்தில் வந்து தனக்கான பாவ மன்னிப்பு இருக்கிறதா என்று கேட்ட பொழுது, உன்னையெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்பதாக அந்த அறிஞர் சொல்கிறார். தவறான அறிஞர். அவரையும் கொலை செய்து 100 கொலைகளை அவர் நிரப்பமாக்குகிறார். கடைசியாக ஆனாலும் அந்த மனிதனினுடைய ஒரு கவலை என்னவென்று சொன்னால், நான் பாவம் செய்து கொண்டே இருக்கிறேன் என்றாலும் அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்ற தேடுதல் அவரிடத்தில் இருந்தது. உண்மையான ஒரு அறிஞரிடத்திலே போய் அவன் முறையிட்ட பொழுது அந்த அறிஞர் அவனை பார்க்கிறார். இவன் பாவம் செய்வதற்கான காரணம் இந்த சூழல்களில் இவன் முதலிலே அமைந்திருக்கிறது. இந்த சூழலை விட்டு முதலில் இவனை நாம் பாதுகாக்க வேண்டும் சொன்னார். அல்லாஹ் உன்னையும் மன்னிப்பான், உன்னையும் அல்லாஹ் மன்னிப்பான். இல்லா என்றாலும் ஒரே ஒரு நிபந்தனை இருக்கிறது, நீ இருக்கக்கூடிய இந்த நகரத்தை விட்டு முதலில் நீ வெளியேற வேண்டும். இங்கிருந்து கொண்டு நீ பாவமும் செய்கிறாய், அல்லாஹ்விடத்தில் கரங்களையும் உயர்த்துகிறாய், இது உன்னை நீ ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய், அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்பதாக நினைக்கிறாய்.
ஆபாச படங்கள் சமீப காலம் இன்றைய ஆண் பெண் வயோதிகர்கள், கல்வி கற்றவர்கள், கல்வி கற்காதவர்கள் எல்லோரினுடைய அந்தரங்கங்களுக்குள்ளாக இன்றைக்கு நுழைந்திருக்கக்கூடிய ஹசன் பசரி சொல்வார்கள், எங்களது நபித்தோழர் உருவாக்கியவர்கள் ஒற்றை முகமுடையவர்கள். அவர்களுக்கு இரட்டை முகம் இருந்ததாக நாங்கள் காணவில்லை. அவர்களுக்கு அந்தரங்கத்திலும் ஒரு முகம் இருக்கும், வெளிப்படையிலும் ஒரு முகம் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மில் ஒவ்வொருவரும் ஹாசிபு அன்ஃபுசக்கும் கப்ல அன் துஹாசபு, அல்லாஹ் நம்மை விசாரணை மன்றத்தில் நிப்பாட்டுவதற்கு முன்னால் நம்மை நாம் இந்த ரமதானில் நிப்பாட்டி கொள்ளலாம். நம்மில் ஒவ்வொருவருக்கும் தெரியும், என்னுடைய பாத்ரூமினுடைய வாழ்க்கை, என்னுடைய பெட்ரூமினுடைய வாழ்க்கை, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, என்னுடைய அந்தரங்கமான வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது. அப்ப முதலில் நாம் தௌபா செய்கிறோம் என்று சொன்னால் அந்த சூழல்களில் இருந்து முதலில் நாம் வெளியேற வேண்டும். அந்த பாவத்தை விட்டு முதலில் நாம் வெளியேற வேண்டும். அல்லாஹுவே, இத்தனை ஆண்டு காலம் நான் பாவம் செய்தேன், அல்லாஹுவே எனக்கு நீ ஆயுளை நீட்டி கொடுத்தாய், இதோ நான் மனம் திருந்துகிறேன், என்னோடு இருந்த எத்தனையோ நபர்கள் இன்றைக்கு இல்லை. அல்லாஹுவின் தூதர் சொன்னார், மறுமையினுடைய அடையாளங்களில் ஆக பெரிய அடையாளம் திடீரென்ற மரணங்களை நீங்கள் அதிகமாக கேள்விப்படுவீர்கள். ஆரம்பத்திலிருந்து சொல்லப்பட்டது, நம்மில் ஒவ்வொருவரினுடைய உறவுகளில் இந்த 2 வருடத்தில் ஒருவரை நாம் இழந்திருப்போம். நம்மில் ஒவ்வொருவரும் ஒரு நல்ல நண்பரை இந்த 2 வருடத்தில் நாம் இழந்திருப்போம். நம்மில் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு நேசத்திற்குரியவர்களை நாம் இழந்திருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எவ்வளவு நாட்களை மீதம் வைத்திருக்கிறான் என்று எமக்கு தெரியாது. ஆதலால் என் பாசமான உறவுகளே, முதலில் தௌபாவிற்கான முதல் நிபந்தனை என்னவென்று சொன்னால் அந்த பாவத்தை விட்டு வெளியேறுவோம். எத்தனை நாட்களுக்கு அல்லாஹுவின் தூதர் சஹீஹ் முஸ்லிமின் நம்ம எல்லோருக்கும் தெரிந்த நபிமொழி, நீங்கள் எப்படி வாழுகிறீர்களோ அப்படித்தான் அல்லாஹ் உங்களுக்கு மரணத்தை கொடுப்பார். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹுவிற்கு பெயர் என்ன? ஜாமிஉல் குர்ஆன், குர்ஆனை தொகுத்தவர், குர்ஆனினுடைய நேசர். ஒவ்வொரு நபித்தோழருக்கும் ஒவ்வொரு அடைமொழிகள் இருந்தால் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹுவினுடைய அடைமொழி என்ன? இந்த உலகத்திற்கு குர்ஆனை பரப்பியவர். அவரினுடைய மரண நேரம் குர்ஆனில் ரத்தம் பட்டவராகவே மரணித்தார். ஒரு மனிதர் எப்படி வாழ்வாரோ அப்படித்தான் அல்லாஹ் மரணத்தை கொடுக்கிறார். இப்ப நாங்கள் பாவத்தினுடைய அந்த விழுதுகளில், பாவத்தினுடைய ஆள் கிணறுகளில் கிடந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் பாவம் செய்த நிலையிலேயே எங்களினுடைய மரணங்கள் வரும். ஆதலால் தான் பாவத்தி தௌபாவிற்கான முதல் நிபந்தனை என்னவென்று சொன்னால் அந்த பாவத்தை விட்டு நாம் வெளியேற வேண்டும். அந்த பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும். நாம் தௌபா செய்வது என்பது அந்த தௌபாவிற்கு நாம் மோசடி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரணம். இரண்டாவதாக எந்த மாலா ஃபிஅலி, அதை நினைத்து வருந்த வேண்டும். நான் செய்த அந்த காரியத்தை நினைத்து வருத்தம் ஏற்பட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடிக்க வேண்டும். அல்லாஹுவே, நீ எனக்கு அருள்களை பொழிந்தாய், அல்லாஹுவே நான் உனக்கு மாறு செய்த பொழுதும் கூட எனது பாவங்களை நீயே மறைத்திருக்கிறாய். இமாம் மாலிக் சொல்வார்கள், நாம் அனைவரும் நிர்வாணமானவர்களே, அல்லாஹ் நம்மை மறைக்காவிட்டால், நம்முடைய அந்தரங்கங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தி விட்டால் ஒரு தாய் ஒரு மகனை நேசிக்க மாட்டாள். சகோதரனே, என்னுடைய அந்தரங்கத்தை அல்லாஹ் வெளிப்படுத்தி விட்டால் எனது மனைவி என்னோடு வாழ மாட்டாள்.
என்னுடைய தாய் என்னுடைய அந்தரங்கத்தை அல்லாஹ் எனக்கு வெளிப்படுத்தி விட்டால் அல்லாஹு சித்தீருன், அல்லாஹ் மறைக்கக்கூடியவன். அல்லாஹ்விடத்தில் கதற வேண்டும், ரப்பே நான் உனக்கு எத்தனையோ பாவங்களை நான் செய்திருக்கிறேன். அலம் தர அன்னல்லாஹ் யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்ள். மனிதா உனக்கு தெரியாதா? வானம் பூமியில் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் அறிகிறான் என்று உனக்கு தெரியாதா? மா யகூனு மின் நஜ்வா சாலிசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும். நீங்கள் மூவர் இருந்தால் அல்லாஹ் நான்காவதாக அங்குண்டு, நீங்கள் ஐவர் உண்டால் ஆறாவதாக அல்லாஹ் அங்குண்டு. எண்ணிக்கைகள் கூடட்டும் குறையட்டும், எவ்வளவு இருந்தாலும் அல்லாஹ் உங்களை காணுகிறான் என்று உங்களுக்கு தெரியாதா? அல்லாஹுவை பக்கத்தில் அமர வைத்துக் கொண்டு நம்மில் ஒவ்வொருவரும் எத்தனையோ பாவங்களை நாம் செய்திருக்கிறோம். ஐயந்தம் அலா ஃபிஅலிஹி, அதை நினைத்து கதற வேண்டும். அல்லாஹுவே நீ காணுகிறாய் என்ற உணர்வோடு நான் செய்த பாவங்கள் அதிகம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி குல்ல ஜில்லஹு வ திக்கா வ அவ்வலஹு வ ஆகிரா வ அலானியத்தஹு வ சிர்ரா. அல்லாஹுவின் தூதரினுடைய பாவ மன்னிப்பினுடைய ஆக பெரிய ஒரு பிரார்த்தனை, அல்லாஹுவை நான் தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாம செய்த பாவங்கள். அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் கதற வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, நாம் பாவ மன்னிப்பு தேடிவிட்டேன் என்பதாக நாங்கள் மதி மயக்கத்தில் இருப்பதல்ல. பாவ மன்னிப்பிற்காக கரங்களை உயர்த்தும் பொழுது தனிமையில் அமர்ந்து கொண்டு நாங்கள் கதற வேண்டும். அந்த பாவத்தை அல்லாஹ்விடத்தில் சொல்லி அழ வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், ஜும்மாவிலே கரங்களை உயர்த்துவது, சில நேரங்களில் கரங்களை உயர்த்தி நம்முடைய தேவைகளை கேட்கும் பொழுது கதறுவதெல்லாம் பாவ மன்னிப்பு என்பதாக நாம் நினைத்து வைத்திருக்கிறோம். அல்ல சகோதரர்களே, அதற்காக ஒரு பிரத்யோகமான ஒரு ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். தினமும் பிரத்யோகமாக அல்லாஹுவிற்கு முன்னால் தனிமையில் அமர்ந்து, ரஜுலுன் ஹாலியன் ஃபஃபாவத் ஐனா, தனிமையில் அமர்ந்து கொண்டு அல்லாஹுவினுடைய நினைவுகளால் யார் கண்ணீர் வடிப்பாரோ, யுதில்லுஹுமுல்லாஹு ஃபி தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லா, அர்ஷினுடைய நிழலை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறான். நம்மிலே ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பிற்கு முன்னால் முதலில் அந்த பாவத்தை விட்டு வெளியேற வேண்டும். இரண்டாவதாக தனிமையில் அமர்ந்து நாம் என்ன பாவம் செய்தாலும் அல்லாஹு அலீமும் பிதாத்தி சுதூர், அல்லாஹ் மிக அறிந்தவன் நம்முடைய பாவங்களை. அல்லாஹ்விடத்தில் வாயால் ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த பாவத்தை நான் செய்தேன் யா அல்லாஹ், என்னை நீ மன்னிக்கணும் என்பதாக அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கண்ணீர் வடிக்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு உறுதிமொழியை அல்லாஹ்விடத்தில் நாம் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் ஒரு உறுதிமொழியை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹுவே, நான் பாவம் செய்தவனாக இருக்கலாம், இதோ இப்பொழுது அந்த பாவத்தை விட்டு நான் தூரமாக்குகிறேன், அந்த பாவத்தை நினைத்து நான் கண்ணீர் வடித்து உன் முன்னால் சரணடைகிறேன், இனி நான் அந்த ஒரு பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்பதாக அல்லாஹ்விடத்தில் நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 3 நிபந்தனைகள் யாரினுடைய தௌபாவில் சீராகுமோ, யார் இந்த 3 நிபந்தனைகளின் ஊடாக தங்களினுடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வார்களோ, உலாஇக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவர்களினுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகளாக மாற்றுவான் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான்.